வணக்கம், நான் கிருபாகரனுங்க. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்குறது ரெண்டு ஏக்கரா எழுபது சென்ட் தார் ரோடு பேஸில் பூமி விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் வந்து நீங்கள் ஃபஸ்ட் டைம் வீடியோ பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்துலேயே பெல் ஐக்கானையும் டச் பண்ணிவிட்டு ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கோங்க. இந்த இடம் பார்த்தீங்கன்னா ரெண்டு ஏக்கரா எழுபது சென்ட்டுங்க. பஞ்சாயத்து ரோடு தார் ரோடு பேஸில் அமைஞ்சிருக்குதுங்க. இது வந்து திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் வட்டம் மூலனூர் ஏரியாவில் அமைஞ்சிருக்குதுங்க. தாராபுரம் டு கரூர் மெயின் ரோட்டிலிருந்து ஜஸ்ட் ஒரு ரெண்டு கிலோமீட்டர் உள்ள தள்ளி அமைஞ்சிருக்குதுங்க. வடக்கு பார்த்த மாதிரி பஞ்சாயத்து தார் ரோடு பேஸில் அருமையான பூமியாக வாஸ்து பிரகாரம் நூறு சதவீதம் வாஸ்து பிரகாரம் இந்த இடம் அமைஞ்சிருக்குதுங்க. ஃபுல்லாகவே பிளைன் லேண்டாக தான் வருங்க. சர்வீஸ் கிணறு வராதுங்க. அக்கம் பக்கம் ஃபுல்லாகவே விவசாயம் நடந்துட்டு இருக்கக்கூடிய ஏரியாங்க. ஸ்கொயராக வருங்க. ரெண்டு ஏக்கரா எழுபது சென்ட் பார்த்தீங்கன்னா ஸ்கொயராக வருங்க. கிட்டத்தட்ட ஒரு இரநூறு அடிக்கு மேலே தார் ரோடு பேஸ் வருங்க. அருமையான செம்மண் பூமி, ரோட்டுக்கு மட்டமாக இருக்குதுங்க. ஒரே சமமாக இருக்குதுங்க இந்த பூமி. நூறு பர்சன்ட் வாஸ்து படிக்குதுங்க. இந்த இடத்தோட விலை பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கரா வந்து இருபத்தி அஞ்சு லட்ச ரூபா கேட்குறாங்க. டோட்டல் வந்து ரெண்டு ஏக்கரா எழுபது சென்ட்டுங்க. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு அருமையான பூமிங்க. விவசாயத்துக்கு வந்து அருமையான பூமி. அக்கம் பக்கம் சரௌண்டிங் ஃபுல்லாகவே விவசாயம் நடந்துட்டு இருக்கக்கூடிய ஏரியாங்க. அதே மாதிரி இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு அருமையான இடங்க. மெயின் ரோடுக்கு ரொம்பவுமே பக்கம்ங்க. இந்த இடத்த பார்க்கணும் அப்படின்னா nine six double zero triple eight two zero nine ஒன்பது ஆறு ஜீரோ ஜீரோ எட்டு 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 இரண்டு ஜீரோ ஒன்பது அப்படிங்கிற என்னோட நம்பருக்கு கால் பண்ணிட்டு வந்தீங்கன்னா பார்த்துக்கலாங்க. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு சூப்பரான பூமிங்க, மிஸ் பண்ணிட வேண்டாங்க. சமசதுரமான ப்ராப்பர்ட்டி. தேவைப்படுறவங்க கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம் நண்பர்களே.